வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? நைட்லேருந்து மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது. இதே மாதிரி பெஞ்சா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஸ்பீடாக தப்ப தப்ப தப்பன்னு பெஞ்சிச்சுன்னா ரொம்ப வந்துடுவேன். அப்புறம் பால் தயிர் வாங்கி இவன் பாய் எடுத்தானா இல்லையா தெரில. பக்கத்து கடைக்கு போகிறதுக்குன்னா ஹெல்மெட் போட வேண்டியதாக இருக்குது. திருவள்ளூர், பாண்டிச்சேரி அங்கெல்லாம் லீவ் விட்ருக்காங்களாம். சென்னையில் லீவ் இல்லை. மழை பெஞ்சிருந்தா உங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்களா? பா, என்ன ஹெல்மெட் போடலாம் டோட்டலாக வாங்கிட்டு இருப்பேன். சாய்ராமா சாய்ராமா. ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொல்லி வரை வருமா, வீடு வரை உறவு. ஏங்க ஏங்க இங்க பாருங்க, நான் பாருங்க தொப்ப கடை நனைஞ்சு வரேன். ஜாலியாக ராஜ வாழ்க்கை வாழ்றான் பாருங்க. போடா பாய் ஏறுறா, பாத்ரூம் போடா, குளிச்சிரண்டா, கரண்ட் போயிடுண்டா, சுடு தண்ணி வச்சிருந்தான்றான். ஏங்க எங்கள் அப்பா மாதிரி ஆயிட்டான் பாருங்க. அப்படியே எங்கள் அப்பா மாதிரி மடியில் கை வச்சிருக்கான் பாருங்க. அப்பா
போண்டா போண்டா
போண்டா வேணுமாப்பா? எத்தனை போண்டா வேணும்? எத்தனை போண்டா?
மூணு.
மூணு போண்டா. வேற என்ன வேணும்?
ஆனியன் தோசை.
ஆனியன் ரவா தோசை.
தோசை.
ஆ?
ராணி ஆனியன் ரவா தோசை.
ஆனியன் ரவா தோசையா எங்க அப்பாவுக்கு?
கொண்டா.
ஆ, கொண்டா. நீ எடுத்துட்டு சாப்பிட்டு இங்கே பேர் உன் பிய நான் வாடுறேன். என்ன சிரிப்பு பாருங்க. என்ன சொல்லுவாங்க? ராஜ வாழ்க்கை. என்ன வாழ்க்கை?
ராஜா வாழ்க்கை.
கை காமி. இங்கே பாருங்க, சுத்தமான ஒரு கை. வர்றப்போ வரம் வாங்கி வந்திருக்கான். உன்னை ஒரு அடிமை சிக்குவான். அந்த அடிமை இப்போ என்ன தெரியுங்களா? ஏ நக்காத. இதே வேலை இவர் நக்கிறது கடிக்கிறது. வேணாம் வேணாம் சூரி, வலிக்கும் சூரி. நான் எங்கள் அப்பா என்னை திட்டுவாங்க எல்லாருமே, நான் தான் கை கொடுக்குறேன்ட்டு. இவனை கடிக்கலனா இவனுக்கு தூக்கம் வராது, கடி வாங்கினா இவனுக்கு தூக்கம் வராது. சரி, சொக்கா தொட்டு பாரு, தொட்டு பாரு, சொக்கா தொட்டு பாரு. ஈரமா இருக்கா?
பாப்பு இல்லை.
உணவு அவசரம் தான். தோசை சொன்னோம்ல, குளிப்பாட்டிட்டு வா, போ பாத்ரூம் போ. இவனை குளிப்பாட்டிட்டு இப்போ நான் ரெடி பண்ணிவிட்டு ஏ கச்சி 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 ஓ மாட்டினா கை. அப்புறம் வந்து போரூர், மாங்காடு, காட்டுப்பாக்கம், திருவள்ளூர் கிட்ட பூந்தமல்லி போயிட்டு வர்றப்போ அப்படியே சைதாப்பேட்டை டெலிவரி கொடுக்கணும். ஓ லேசாக கரண்ட் அப்படி கச்சி வச்சிருக்காங்க பாருங்க. நேற்று கட்சி இந்த ரத்தம் வந்துச்சு. நான் செப்டிக் இன்ஜெக்ஷன் தான் போனேன்னு நினைக்கிறேன். இவனை வச்சு முடியல.
அதான் அதான் ஊசி.
ஓ.
அதான் ஊசி போட்டு.